நம்ம வீட்டில் வத்தல் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி வத்தல் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்ன வத்தல் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா சுண்டை வத்தல் குழம்பு. இதில் வந்துட்டு பூண்டு அதிகமாக சேர்த்து வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். புளி வந்து கம்மியாக சேர்க்கணும், அதனால் புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ ச பாத்திரத்தை காய வச்சுட்டு எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டு சுண்டை வத்தலை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து குழம்பு வைக்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றி வத்தல் வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வத்தல் வறுத்த எண்ணெய் வந்துட்டு அடுத்து யூஸ் பண்ண முடியாது. வத்தலில் இருக்க உப்பு ஃபுல்லாக அப்படியே எண்ணெயில் இறங்கிரும். அது வந்துட்டு நம்ம சமைக்க முடியாது. ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி இருக்கும். அது கருப்பு கலரில் இருக்கும் அந்த எண்ணெய். அதனால் யூஸ் பண்ண முடியாது. கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வறுத்து எடுத்துட்டேன். அடுத்து தாளிச்சிடலாம். இப்போ வத்தல் குழம்புக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிட்டோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கூட வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு சேர்த்து ஃபஸ்ட்டு வதக்கணும். நம்ம வெள்ளைப்பூடு சேர்த்து வதக்கும் போது குழம்பு வாசனையாக இருக்கும். அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்துட்டு குழம்புல அப்படியே இறங்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் தான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்க்கணும். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி வதங்குறதுக்காக லைட்டாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தக்காளி வந்துட்டு நல்லா சீக்கிரத்தில் வதங்கிரும். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சுண்டக்காய் வத்தை, அந்த வத்தலை சேர்த்து நம்ம வதக்கிடலாம். சுண்டக்காய் வந்து வத்தை வந்து அப்படியே வந்து நம்ம சேர்த்து செய்கிறதுனால செய்யலாம். ஆனால் அது வந்துட்டு கசப்பு அதிகமாக இருக்கும் குழம்புல. நம்ம டேரெக்டாக வந்து வறு வத்தலை வறுக்காமல் அப்படியே சேர்த்தோம்னா கசக்கும். நம்ம வறுத்துட்டு நம்ம குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வறுத்துட்டு வைக்கிறேன். இப்போ சுண்டக்காய் வத்தல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு புளிக்கரைசல் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு வந்துட்டு நம்ம பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வத்தலில் உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நான் தக்காளி வதக்குறதுக்கு வேறு உப்பு போட்டேன்னா அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டேன். அடுத்து வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வத்துச்சுனா தான் வந்துட்டு வத்த குழம்பு வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கொல கொலன்ற ஸ்டேஜுக்கு குழம்பு வரணும். அந்த கேப்பில் வந்துட்டு எனக்கு பாத்திரம் வந்து கழுவுறதுக்கு கொஞ்சம் இருந்துச்சு. அந்த பாத்திரம்லாம் விளக்கி கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்கேன். கழுவி முடிச்சுட்டு நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா ஃபுல்லாக கொதித்து வற்றி சைடில் எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்குறதுனால இறக்கிக்கலாம். இல்லைன்னா இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா கூட இன்னும் கூட நம்ம சுண்ட வச்சுக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான வத்த குழம்பு ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.